O P S பக்கம் சாயும் ராஜேந்திர பாலாஜி அதிர்ச்சியில் எடப்பாடி. நண்பர்களே, போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஒரு லைக் பண்ணி, நம்ம சேனலுக்கு வரக்கூடிய புதிய பார்வையாளராக இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்புறம் வீடியோ பாருங்க நண்பா. அதிமுக அப்படிங்கிற மிகப்பெரிய ஒரு இயக்கத்திலிருந்து ஒரு நபர் எடப்பாடி பழனிசாமியின் மீது தற்போது வெளிப்படையாகவே வந்து கோபத்தில் இருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி தகவல் வெளியாகி கொண்டு, அதிமுக அப்படின்னு சொன்னாலுமே ஒரு காலத்திலே ஜெயலலிதா அம்மையார், அதற்கு முன்பு எம்ஜிஆர், அதற்கு பின்பு ஓபிஎஸ் அப்படிங்கிற நிலைப்பாடு என்பது இருந்தது. தற்போது அந்த நிலைப்பாட்டை உடைத்து எடப்பாடி பழனிசாமி அப்படிங்கிற நிலைப்பாட்டு கொண்டு வந்துட்டாங்க. எடப்பாடி பழனிசாமி அவர்களை பொறுத்த வரைக்கும் ஓபிஎஸ் ஆகட்டும், சசிகலா, அந்த மற்ற டிடிவி தினகரன் ஆகட்டும், மூன்று நபர்களையும் உள்ளே வந்தால் தன்னுடைய செல்வாக்கள் குறைக்கப்பட்டு பதவிகள் பறிக்கப்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்கிறது. அதே போல அவர்கள் பக்கம் சாய்வதற்கும் அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்குது. அப்படிங்கிறக்காண்டி தான் வரைக்கும் அந்த மூன்று நபர்களுக்கு மட்டும் வாய்ப்புகள் என்பது கொடுக்கல. ஓபிஎஸ்ஸின் பின்புலத்தில் இருக்கிற நபர்கள் அதிமுகவில் இணைந்து கொள்வதற்கு வாய்ப்புகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. மூன்று நபர்கள் மட்டும் அதிமுகவிற்கு எப்பொழுதும் கதவுகள் சாத்தியே இருக்கும் அப்படிங்கிற மாதிரி எடப்பாடி பழனிசாமி அறிவிப்புகளை கொடுத்திருக்கிறார். என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த நாடாளுமன்ற தேர்தல் முடிந்த கையோடு செங்கோட்டையனுக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கும் மிகப்பெரிய பிரச்சனை என்பது போய்கொண்டிருக்கிறது. எஸ்பி வேலுமணி பாவுடன் கூட்டணி வைத்தே தீர வேண்டும் அப்படின்னு சொல்லி போர்க்கொடி உயர்த்தி இருக்கிறார் அப்படிங்கிற மாதிரி தகவல்லாம் வெளிவந்து கொண்டிருந்தது. ஆனால் இன்று வரைக்கும் விதமான மாற்றங்களும் அதிமுகவிலே வரல. இருக்கக்கூடிய சூழலில் அதிமுகவும் எடப்பாடி பழனிசாமியின் மீது மிகுந்த கோபத்தில் இருக்கிறாராம் ராஜேந்திர பாலாஜி அவர்கள். ராஜேந்திர பாலாஜி அப்படின்னாலே நம்ம அனைவருக்கும் தெரியும், இந்த நாடாளுமன்ற தேர்தலிலே விருதுநகர் தொகுதியில் விஜய பிரபாகரன் எப்படியாவது ஜெயித்தாக வேண்டும் அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட வேலைப்பாடுகளை பார்த்தவர். இரவும் பகலும் தூங்காமல் கூட நாடாளுமன்ற தேர்தலிலே அதிமுக கூட்டணி கட்சியான தேமுதிகவிற்கு வேலைகளை செய்தார் அப்படின்னு சொன்னால் அதுக்கு மாற்று கருத்துக்கள் எதுவும் சொல்ல முடியாது. அப்படிப்பட்ட ராஜேந்திர பாலாஜி தான் தற்போது எடப்பாடி பழனிசாமியின் மீது மிகப்பெரிய ஒரு கோபத்திலே இருக்கிறார். என்ன பிரச்சனை அவர்களுக்கு என்ன பிரச்சனை என்பது ஏற்பட்டது அப்படின்னு பார்த்தோம்னா, அதாவது எடப்பாடி பழனிசாமியின் மீது அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி மிகப்பெரிய அதிருப்தியில் இருப்பதாக தகவல் வெளியாகி இருந்தது. ஏடிஎம்கேவில் விருதுநகர் மாவட்டத்தை அமைப்பு ரீதியாக பிரிப்பதை அவர் விரும்பவில்லை என சொல்லப்படுகிறது. அதனால் தான் எடப்பாடி பழனிசாமியின் மீது மிகுந்த கோபத்தில் இருக்கிறாராம். எடப்பாடி பழனிசாமி அவர்களை பொறுத்த வரைக்கும் விருதுநகர் மாவட்டத்தை அமைப்பு ரீதியாக இரண்டு மூன்றாக பிரித்து அங்கிருக்கும் நபர்களுக்கு நபர்களுக்கு முக்கியமான பதவிகளை கொடுக்கலாம், மிகப்பெரிய பதவிகளை கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி எடப்பாடி பழனிசாமி முடிவெடுத்திருக்கிறார். ராஜேந்திர பாலாஜியுடைய கட்டுப்பாட்டில் தான் விருதுநகர் தொகுதி என்பது அதுவும் அதிமுகவை பொறுத்த வரைக்கும் இருந்து கொண்டிருக்கிறது. இப்படி அந்த மாவட்டத்தை வந்து இரண்டாக பிரித்து விட்டால் முழுவதுமாக இருந்த கண்ட்ரோல் என்பது பகுதியாக பிரிக்கப்பட்டு வேறொரு நபரின் கைகளில் கொடுக்கப்படும். இதுதான் ராஜேந்திர பாலாஜி அவர்களுக்கு இங்கே மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கிறது. இதன் காரணமாக தான் எடப்பாடி பழனிசாமியிடம் இரண்டு மூன்று முறை முறையிட்டிருக்கிறார். அதற்கு எடப்பாடி பழனிசாமி செவி சாய்க்கவே இல்லை. அதனால் தான் கோபத்திலே இருந்திருக்கிறார். அதுவுமே கோபத்தை எப்படி வெளிப்படுத்திருக்கிறார் அப்படின்னு பார்த்தோம்னா, அண்மையிலே ஒரு திருமண நிகழ்ச்சியிலே எடப்பாடி பழனிசாமி கலந்து கொண்டிருக்கிறார். இந்த திருமண நிகழ்ச்சிக்கு ராஜேந்திர பாலாஜி அவர்களும் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருந்திருக்கிறது. எடப்பாடி பழனிசாமி அவர்களும் வர வர சொல்லி அழைப்பு கொடுத்திருக்கிறார். ஆனால் ராஜேந்திர பாலாஜி இறுதி வரைக்கும் வரவே இல்லை அப்படிங்கிறதா உண்மையான விஷயம். பொறுத்திருந்து பார்க்கலாம், ராஜேந்திர பாலாஜி அவர்கள் ஓபிஎஸ்க்கு ஆதரவாக வரப்போகிறாரா அல்லது அதிமுகவிலே இருந்து பிரிவுகளை ஏற்படுத்த போகிறாரா அல்லது எடப்பாடி பழனிசாமியுடன் மறுபடியும் கைகோர்த்து வேலைப்பாடுகளை பார்க்க போகிறாரா அப்படிங்கிறத. ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணி விட்டுருங்க. அப்படி இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஒரு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க.